ஸ்ரீ கிருஷ்ணனின் அவதாரமானதுதான் கடவுள் என வெளிப்படையாக காட்டிய அவதாரமாகும். பூமியில் அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் எடுத்த அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணன் அவதாரம். ஸ்ரீ கிருஷ்ணனின் லீலைகளை காணலாம் வாருங்கள். ஒருமுறை ஸ்ரீ கிருஷ்ணர் கண்ணாடி முன் நின்று கொண்டு தன்னை அலங்காரம் செய்து கொண்டிருந்தார். அவர் தன் தலையில் விதவிதமான கிரீடங்களை அணிந்து கொண்டு கழுத்தில் சில நல்ல நல்ல நகைகளை அணிந்து கொண்டிருந்தார். கிருஷ்ணனின் தேரோட்டி காத்திருந்து காத்திருந்து வழக்கம் போல ஸ்ரீ கிருஷ்ணர் உடனடியாக வருவார் என்று நினைத்தார். ஆனால் இன்று அவர் வரவில்லை. தனக்குள் நினைத்து கொண்டார், வழக்கமாக ஸ்ரீ கிருஷ்ணர் உடனடியாக வருவார், இன்று ஏன் அவர் வரவில்லை? எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் மிகவும் எதிர்பாராதவராக இருந்ததால் எப்போது வேண்டுமானாலும் எதுவும் மாறலாம் என்பதால் உள்ளே வேறு ஏதாவது நிகழ்ச்சி இன்னும் இருக்கிறதா என்று அறிய ஆர்வத்தின் காரணமாக அவர் இருக்கும் அறைக்குள் சென்றார். தேரோட்டி உள்ளே சென்று பார்த்த நிகழ்ச்சி, கிருஷ்ணர் கண்ணாடி முன் நின்று தன்னை ரசித்துக் கொள்வதை காண்கின்றார். பிறகு தேரோட்டி பணிவாக ஸ்ரீ கிருஷ்ணனிடம் கேட்டார், ஸ்ரீ கிருஷ்ண பெருமானே, சொல்லுங்கள், நீங்கள் ஏன் இன்று இவ்வளவு ஆடைகள் அணிகின்றீர்கள்? நாம் எங்கே செல்கின்றோம் என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் பதில் கூறுகின்றார், நான் இன்று துரியோதனனை சந்திக்கப் போகின்றேன் என்றார். அதற்கு அந்த தேரோட்டி ஸ்ரீ கிருஷ்ணனிடம், துரியோதனனை சந்திக்க இவ்வளவு அலங்காரம் செய்து கொள்கின்றீர்கள், எதற்காக இப்படி என்று கேட்டார். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார், அவரால் என் உள்ளத்தை பார்க்க முடியாது, என் வெளிப்புறத்தை மட்டுமே பாராட்ட முடியும். அதனால் நான் எப்படி உடை அணிந்திருக்கின்றேன் என்பதை அவனை கவர்ந்துவிடும். ஏனென்றால் அவனால் என் உட்புறத்தை பார்க்க இயலாதல்லவா என்று கூறினார். அதற்கு தேரோட்டி கூறுகின்றார், நீங்கள் துரியோதனனிடம் செல்கின்றீர்களா? நீங்கள் அங்கு போகக்கூடாது, அவர் உங்களிடம்தான் வர வேண்டும். இதை என்னால் ஏற்க முடியாது என்றார். தொடர்ந்து பேசிய அந்த தேரோட்டி ஸ்ரீ கிருஷ்ண பெருமானிடம், இது நியாயமில்லை பெருமானே, இது நியாயமில்லை. உங்கள் நிலையை பாருங்கள், அவனை பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தின் இறைவன், நீங்கள் அங்கு செல்லக்கூடாது, அவர்கள் தான் உங்களிடம் வர வேண்டும் என்றான். தேரோட்டி கூறியதை கேட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் தேரோட்டியை திரும்பி பார்த்து சற்று புன்னகைத்து அற்புதமான பதிலை கூறினார். இருள் வெளிச்சத்திற்கு வருவதில்லை, ஒளிதான் இருளுக்கு செல்ல வேண்டும் என்றார். இந்த சில வார்த்தைகள் தேரோட்டியை அமைதிப்படுத்தியது. எவ்வளவு அழகான பதில்! இந்த பதில் ஸ்ரீ கிருஷ்ணரால் மட்டுமே சொல்ல முடியும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.